ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் இதுதான் எல்லாரையும் இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்ட்டி அண்ட் ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க வீட்டில் வந்து இட்லி தோசமாவும் இல்லாத சமயத்தில் இல்லைனா என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுன்னு குழப்பமாக இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஈஸியாக செய்யலாங்க அதுக்கு வந்து வீட்டில் ப்ரெட் இருந்ததுன்னா அதில் ஒரு நாலு சின்ன துண்டு பிரெட்டை எடுத்துக்கலாங்க இது வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக வந்து பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க ரொம்ப பெரிய சைஸில் ப்ரெட்டுனா ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் போதுங்க இதில் குட்டி குட்டி பீசஸாக உள்ளே போட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ரவை உள்ளே சேர்த்துக்கலாங்க இது கூடவே இந்த அளவுக்கு மட்டும் ரவாக சேர்த்துக்கலாங்க அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை நல்ல சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூடயே சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நைஸாக ஒரு பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க தக்காளி இல்லைன்னா குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க இந்த மாதிரி முழுசாக சேர்க்கும் போது இப்படி அரைச்சி சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவர் நல்லாவே நம்மளுக்கு கிடைக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இதெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு இப்போ ஊற்றிக்கலாங்க இந்த அரைச்ச மாவெல்லாம் அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும் ரொம்ப தனியாகவும் வேண்டாம் அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாங்க இது கூட வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது நல்லா ஊற விட்டுக்கலாங்க நம்ம வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் நறுக்கிற அந்த சமயத்தில் இது ஊறுனா மட்டும் போதுங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சரியாக ஊறவிட்டுங்க இப்போ ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆயாச்சு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை கருவேப்பில்லை அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் வெங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க நம்மளுக்கு விருப்பமான இல்லை கேரட் கூட கொஞ்சம் கொஞ்சக்குள்ளே நல்லா துருவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரே ஒரு பிஞ்ச அளவுக்கு மட்டும் அப்பசோடா உள்ளே சேர்த்துக்கலாங்க அதுக்கப்புறமா வந்து இன்னும் கொஞ்சம் கூட காரத்துக்கு வந்து ஒரு வரமளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க ஏன்னா வந்து பிரெட்டு வந்து சேர்க்கறதுனால கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட காரம் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம சேர்க்கும் போது நல்ல ஈக்குவலாக நம்மளுக்கு காரமும் இருக்கும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மாசிட்டு அடுத்ததாக வந்து பனியாரக்கல் சூடுபடுத்திக்கலாங்க பனியாரக்கல் இல்லைன்னா நல்லா ஒரு குட்டியாக ஒரு பேன் வச்சுருந்தா கூட அதில் கூட நம்ம சின்ன சின்னதாக அழகாக ஊற்றி எடுத்துக்கலாங்க படியார்கள்ல்லாம் நல்லா எண்ணெயெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு எண்ணெய் எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க நல்லா ஃபில் பண்ணிவிட்டு எல்லா குழிகளையும் மாவை வந்து நல்லா ஃபில் பண்ணி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கப்புறமா மூடி போட்டு மிதமான தீயில வந்து ஒரு பக்கம் நல்லா வந்து இதை சதக்க வேக விட்டு எடுத்துக்கலாங்க நல்ல மாவா இல்லாமல் நல்லா ஒரு பக்கம் நல்லா கரிஞ்சிடாமல் நல்லா செவந்து வரட்டும் இப்போ பாருங்கள் எல்லாம் வந்து சூப்பராக செவந்தாச்சு இப்போ வந்து மெல்லமாக வந்து இது எல்லாத்தையும் வந்து திருப்பி விட்டு அடுத்த பக்கமும் இது வேக வச்சுக்கலாங்க அவ்வளோதாங்க ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு ஒரு சைடு இன்னும் மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க இப்போ பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக அட்டகாசமாக வந்து வெந்து தயாராகிடுச்சு இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதமுள்ள மாவையும் இதே போல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க அவ்வளோ தாங்க ரொம்ப சட்டை ஒரு அருமையாக சூப்பராக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒன்று ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு எளிமையாக இருக்கும் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இதுக்கு வந்து சட்னி இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க விரும்ப சாப்பிட்டுக்கலாம் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க அவ்வளோக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் இல்லைனா வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கூட நம்ம எடுத்துக்கலாங்க ரொம்ப அருமையாக இருக்குங்க நல்ல அந்த பிரெட்டோடய சுவையும் நல்ல காரசாரமான ஒரு சூப்பரான ஒரு ரெசிப்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும் மறைக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை பிடிச்சா லைக் பண்ணுங்கள் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறைக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு இருந்ததுன்னு சொல்லுங்கள் நன்றிங்க